ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம செடிகள்லாம் வந்து ஓரளவுக்கு ரொம்ப கொஞ்சம் வேர் பிடிச்சி வளர்ந்துட்டுருக்குன்னு வைங்களேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு உரம் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மீன் அமிலம் தான். ஸோ இதை வந்துட்டு ஆக்டிவேட்டடாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கூட உயிர் உரங்களும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு எல்லாமே வந்துட்டு வேறு வழியில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ யூஸ்வலாகவே பூச்சி தொந்தரவு வரக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னா மீன் அமிலம் வந்துட்டு கொடுக்கலாம். இன்னும் வந்துட்டு இந்த பயோ ஃபர்டிலைசர்ஸ்லாம் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ மழை வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ மழை வந்துட்டு வர்றது நல்லது தான், செடிகள் வந்து ரொம்ப நல்லா வளரும். இதுவே வந்துட்டு ஓவராக நம்ம தொட்டியில் வந்து தண்ணி தேங்கி நின்றுச்சு அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேர்லெல்லாம் வந்துட்டு அழுகல் நோயெல்லாம் வரும் இல்லையா? ஸோ வேரழுகி போகிறது நல்லாவே இருக்கும் செடி, திடீர்னு பார்த்துட்டிங்கன்னா செத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ அப்படியே வாடி போன மாதிரி ஆயிரும், ஒரு பக்கமாக அப்படியே கரிஞ்சிட்டு வரும். ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பயோ ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்குறோம். ஸோ யூஸ்வலாக பயோ ஃபர்டிலைசர்ஸ் பார்த்திங்கன்னா மண் கலவையோடவே நம்ம கலந்துருவோம். ஸோ மண் கலவை கலக்கும்போது நம்ம கலந்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இது ஒரு உரமாகவும் வந்துட்டு கொடுக்க போகிறோம். ஸோ இதில் எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு இனி வர வீடியோக்குள்ளே நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்துட்டு பயோ ஃபர்டிலைசர் ப்ளஸ் மீன் அமிலம், இதே வந்துட்டு பஞ்சகவ்யம் கூட ஜீவாமிர்தம் நமக்கு எது கிடைக்குதோ அது எல்லாத்துக்கூடயுமே வந்துட்டு இந்த பயோ ஃபர்டிலைசர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் தான் நமக்கு. ஒரே இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு விதமான உரங்கள் கலக்கும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது வந்து இதில் கிடைக்கும். இது இல்லாமல் கொத்தமல்லி வந்து தூவி விட்டுறலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கொத்தமல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து விதைகள் கிடைக்கிது. இது வந்துட்டு உங்களுக்கு உடச்ச கொத்தமல்லியாகவே இருக்கும். இது வந்து நாட்டு கொத்தமல்லி நம்மக்கிட்ட இருக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து உடஞ்சே வந்திருக்கும். இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய தொட்டியை தான் வந்து கிளறி விட்டு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு நமக்கு பயோ ஃபர்டிலைசரும் அந்த மீன் அமிலமும் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதனால் இதை வந்து நம்ம தூவி விட்டுட்டு அந்த தண்ணீரை வந்துட்டு இதில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நல்லா மண்ணை வந்து கிளறி விட்டுறணுங்க. ஸோ பாருங்கள், மண் எவ்வளோ பொல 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 பொலன்னு இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு லூஸாக இருக்கணும் மண். இறுக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விதைகள் முளைச்சி வரும். அதுக்கு மேலே வந்து அது வளர்றதுக்கு மண் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் மட்டும்தான் வேர் வந்து கொஞ்சம் ஈஸியாக போய் வளரும். இது மாதிரி ரொம்ப கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ஸோ அது வந்து வேர் போக முடியாமல் சின்ன சின்ன செடிகள் இல்லையா, வேர் போக முடியாமல் அப்படியே நின்றும். ஸோ இந்த மாதிரி மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இதில் ஏதாவது குப்பைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாமே எடுத்துடலாம்.
ஸோ நான் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாட் யூஸ் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு க்ரோ பேக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 15க்கு 6, 15க்கு 9, 8க்கு 6, 8க்கு 9 இந்த மாதிரி கம்மியான ஹைட் இருக்கிற மாதிரியான இது எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த பேக்கும் வாங்க முடியாது, இந்த மாதிரி தொட்டியும் இல்லை அப்படிங்கும்போது சின்ன சின்ன தேங்காய் தொட்டியில் குட்டி குட்டி காலி டப்பா இருக்கும் இல்லையா, ஸோ அதில் போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இது வந்து வளரும். இந்த கொத்தமல்லி பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு ரெண்டாக ரெண்டாக உடஞ்சே வந்திருக்கும். ஸோ நீங்கள் விதையாக வாங்கும்போது, கொத்தமல்லி விதைகளாக விதை கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உடஞ்சிருக்கும். இது வந்து நாட்டு கொத்தமல்லி, உங்களுக்கு வந்து கலர் எதுவும் இருக்காது. நார்மலாக நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்துட்டு நமக்கு கெமிக்கலில் வருது இல்லையா, ஒரு பிங்க் கலர் கோட்டிங் இல்லைன்னா ஒரு க்ரீன் கலர் கோட்டிங் போட்ட மாதிரி வருது அப்படிங்கும்போது ஸோ அது வந்துட்டு நாட்டு கொத்தமல்லி கிடையாது, அது வந்துட்டு விதைக்காக உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கொத்தமல்லி. அதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா, ஒரு நைட்டு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கலர் வந்து அடுத்த நாள் காலையில் போயிடும். ஸோ அதுக்கப்புறமா அதை வந்து விதைக்கலாம். நீங்கள் விதைக்காக வாங்குற கொத்தமல்லி வந்துட்டு எப்போவுமே இந்த மாதிரி உடஞ்சி உடஞ்சி தான் இருக்கும். இதை வந்துட்டு இப்படி தூவி விடலாம். இந்த மாதிரி தூவி விட்டுட்டு லேசாக அந்த மண் இருக்கு இல்லையா, மண்ணை வந்து லேசாக இந்த மாதிரி நீங்கள் வந்து தூவி விட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணலை அப்படிங்கும்போது, இது வந்து எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரல அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம முளைக்கட்டை வச்சுட்டு அதுக்கப்புறமும் தூவி விடலாம். அதுவும் வந்துட்டு நல்லா உங்களுக்கு வந்து எவ்வளோ செடி வளருது வளரல அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நார்மலாக நம்ம வந்துட்டு பச்சை பயிரில் முளைக்கட்டை வைப்போம் இல்லையா, ஒரு நைட் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 2-3 நாள் வந்துட்டு ஒரு ஈர துணியில் நம்ம முடிஞ்சு வச்சோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து நல்லா முளைச்சி வந்துடும். ஸோ அதுக்கப்புறமும் தூவி விடலாம். உங்களுக்கு கொத்தமல்லி நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து அந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு தண்ணி நம்ம வந்து விட்டுறலாம். நம்ம மீன் அமிலமும் பயோ ஃபர்டிலைசர்ஸும் எந்த ரேஷியோவில் கலக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம் வாங்க. ஸோ கொஞ்சமாக தண்ணி வந்து நிறையட்டும், அதுக்குள்ளே வந்துட்டு அறுவடை அப்படிங்கிறத வந்து பண்ணிடலாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாமே கீரை தான். இது வந்துட்டு யாழ்ப்பாணம் முருங்கையோட செடி. கீரை ரொம்ப நல்லாயிருக்கு. நம்மக்கிட்ட வந்துட்டு சாதா செடி முருங்கை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு 2 செடி, அதே மாதிரி இது வந்து யாழ்ப்பாணம் முருங்கையில் 2 நாற்று அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுலேயும் வந்துட்டு சின்ன சின்ன செடிகள் தான். இது வந்து கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால இதையும் பறிச்சுக்கிறது. இந்த செடியில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கீரை பறிக்கிறது.
இன்றைக்கி வந்து ஃபுல்லாமே இந்த மாதிரி கலவைக்கீரை தான். நம்மக்கிட்ட நிறைய கீரைகள் வந்து குட்டி குட்டியாக இப்போ தானே வச்சுருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அதுவாக விதை விழுந்து வளர்கிறதா. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பறிச்சுக்கலாம். ஸோ இந்த பசலை பார்த்துட்டிங்கன்னா கொடி பசலை. உங்களுக்கு வந்து அந்த நரம்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, மூட்டு வலி, அந்த பிரச்சனை வர்றதுக்கெலாம் இது வந்து ரொம்ப நல்ல கீரை. இந்த மாதிரியான பசலையில் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும் இல்லையா. ஸோ இந்த வழுவழுப்பு தன்மை வந்துட்டு நம்ம மூட்டு ஜவ்வு இதாயிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வலிக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்துட்டு இதுதான் வந்துட்டு ஒரு நல்ல தீர்வு. அதே மாதிரி இது கொஞ்சம் குளிர்ச்சியும் கூட. இதில் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பறிக்கணும். இது இல்லாமல் இந்த மாதிரியான தானாக விழுந்த செடி, இது வந்து குப்புக்கீரை, இங்கே அதே மாதிரி இந்த பக்கம் செங்கீரை, இது எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே பறிச்சுட்டு எவ்வளோ வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு மரத்துலேருந்து வந்த எவ்வளோ முருங்கைக்கீரை. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடி கட் பண்ணும்போது வாரத்துக்கு ஒரு தடவை இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பறிச்சுக்கலாம். ஸோ நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு 2லேருந்து 3 செடி வச்சுருந்தீங்கனாலே போதும். ஸோ வீட்டுக்கு தேவையான கீரைகள் எல்லாமே வந்து நம்ம பறிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு தண்டுக்கீரை, இது எல்லா தொட்டிலையும் இருக்கும். வேரோட பிடுங்கிறது அப்படின்னா கூட வேரோட பிடுங்கிக்கலாம். ஸோ நான் யூஸ்வலாக வேரோட பிடுங்க மாட்டேன். இந்த மாதிரி அந்த மேலே இருக்கிறத மட்டும் கிள்ளி கிள்ளி வச்சிட்டோம்னு வைங்களேன், கீழே இருந்து மறுபடியும் நிறைய கிளைகள் வரும். அதுலேருந்து நமக்கு வந்து நிறைய கீரைகள் கிடைக்கும். நம்ம வந்து அடிக்கடி விதை போட வேண்டாம். இந்த மெத்தட் மூலிமா நம்ம பறிக்கும்போது. இது கோவக்கீரை, இதுவும் தண்டுக்கீரை, அங்கேயும் தண்டுக்கீரை. ஸோ மொத்தமாக நம்ம தோட்டத்தோட அறுவடை. ஸோ ஒரு நேரத்துக்கு சமைக்கிறதுக்கான கீரைகள் அப்படிங்கிறத வந்து பறிச்சிட்டோம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா 10 லிட்டர் தண்ணி வருது. இதுக்கு வந்துட்டு அந்த பாட்டிலோட மூடியில் பாதி மூடி யூஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட 5லேருந்து ஒரு 10 ml வரைக்கும் நம்ம இந்த இது மீன் அமிலம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு பயோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் வர மாதிரி.
இதுவே வந்து நம்ம நிறைய கலக்கிறோம் அப்படின்னா கைப்பிடி அளவு கூட மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஒரு 2 ஸ்பூன். இது வந்து கொஞ்சமாக நான் வந்து ஒரு 3 செட் கலக்க போகிறனால கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து கலந்து செடிகளுக்கு ஊற்ற போகிறேன். ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிகளுக்கும் வந்து நம்ம வேறு வழியில் கொடுக்கலாம். ஸோ எல்லா செடிகளுக்கும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்குற மாதிரி இதையும் வந்துட்டு இந்த பயோ ஃபர்டிலைசர் இருந்துச்சு அப்படின்னா எந்த உரத்து கூட வந்து மிக்ஸ் பண்ணி வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் தனியாக கூட தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த வேர் அழுகல் நோய், வேர் வந்து நல்லா வளர்கிறதுக்கு வந்து இந்த பயோ ஃபர்டிலைசர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து இனி வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. So thank you.